இன்றைக்கு மனிதரிடையே ஏற்படும் மூட்டு வலி, ஆங்கிலத்தில் ஜாயிண்ட் பெயின் என்று கூறுவார்கள். அந்த மூட்டு வலி எதனால் வருகின்றது, அதற்கு நிரந்தர தீர்வு என்ன, மூட்டு வலியே வராமல் நிரந்தரமாக இருப்பதற்கு வழி என்ன என்பதை சிறிது கவனித்து பார்த்து பின்பற்ற முயல்வோமாக. மனிதனுக்கு மட்டும் ஏன் மூட்டு வலி வருது? எந்த விலங்குக்காகவும் கழுத்தில் ஜாயிண்ட் பெயின் வருதா, கை மூட்டில் ஜாயிண்ட் பெயின் வருதா, கால் மூட்டில் வருதா, இடுப்பு எலும்பில் மூட்டில் வருதா? ஒன்றுமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் கால் மூட்டு வலி, இடுப்பு மூட்டு வலி, தோள்பட்டை மூட்டு வலி, கையில் மூட்டு வலின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு மருத்துவர்கள் நிறைய இருந்தும் இன்னும் நிரந்தர தீர்வு கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் முதல் நாடி. நோய்க்கான காரணம் மனிதன் ஒருத்தன் சமைச்சு சாப்பிட்றான், அதுலேயும் வேதியியல் பொருள் கலந்த உணவுகளை நிறைய போட்டு கலந்த பொருட்கள் தான் கிடைக்குது. தானியமோ காய்கறியோ கீரையோ அதை சமைச்சு சாப்பிட்றான். இதுதான் முக்கியமான காரணம். அப்போ நம்ம மூட்டு வலி போகணுன்னா ஒன்று உணவை மாற்றணும். முடிஞ்ச அளவு சமையல் உணவுக்கு போய் சமைக்காத உணவு. அதில் மனிதனுக்குரிய உணவு தேங்காய், பழங்கள் வயிறார சாப்பிட்லாம். இடையில போய்ச்சா பழங்கள் சாப்பிட்லாம். மதியம் வந்து பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட் பருப்பு, முந்திரி பருப்பு, பச்சை பருப்பு, ரா நட்டுன்னு வாங்கி தேவையான அளவு சாப்பிட்டுக்கிட்டு பழங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் மாலை உணவுனா இரவு 6லேருந்து 7 மணிக்குள்ளே தேங்காய் சாப்பிட்டு பழங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் மாலையில் 4 மணிக்கு இடையில போயிச்சா இதர பழங்கள் என்ன பழங்கள் மட்டும் சாப்பிட்லாம். நடு இரவில் போயிச்சேன்னா ஆரம்பத்தில் பழங்கள் சாப்பிடலாம். நடு இரவில் இருட்டினதுக்கப்புறம் பழங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். தேங்காய் மட்டும் பகலில் தான் காலையில் 6 மணிலேருந்து மாலை 6-7 மணிக்குள்ளே எப்போ நமக்கு பசிக்குதோ அப்போ தேங்காய் சாப்பிடலாம். அதுக்கு முந்திய பிந்திய தேங்காய் சாப்பிட வேண்டாம். நிச்சயம் நீங்கள் ஒரு வேளை மாற்றினா கொஞ்சம் மூட்டு வலி குணம் தெரியும், வலி குறையும். 2 வேளைக்கு ஏற்கனவுக்கு மாறினா இன்னும் கொஞ்சம் கூட குணம் தெரியும். முழுக்க மாறி என்றைக்காவது ஒரு வேளை சமையல் உணவு பழக்கத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்ல முழுக்க குணமாகும். இதுதான் உண்மையான வழி. அப்புறம் ரெண்டாவது உணவை மாற்றுறது தலையாய வழி. ரெண்டாவது வலிக்கிற நேரம்லாம் நீங்கள் எனிமா எடுக்கலாம். பச்சை தண்ணியில் எனிமா கொள்ள ஊற்றி மலத்தை வெளியேற்றுறது. எனிமா எடுத்தாலும் கொஞ்சம் மூட்டு வலி குணமாகும். அப்புறம் வலிக்கிற இடத்துல நல்லா ஈர துணி அல்லது ஈர புற்றுமண் அல்ல ஈர களிமண்ணை நல்லா பூசுங்க வலிக்கிற இடத்துல, அதுலேயும் வலி கொஞ்சம் குறையும். ஆக இதுக்காக வலி நிவாரண மருந்தெல்லாம் போட்டால் பக்க விளைவில் பல நோய் வந்துடும். அதெல்லாம் வேண்டாம். அதனால் இதை பார்க்குற அனைவரும் யார் யாருக்கு மூட்டு வலியோ கண்டிப்பாக இதை பின்பற்றுங்க, நல்லா இருப்பீங்க. சரி.